அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவுல உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, மாசி மாதத்தில் வருகின்ற வளர்பிறை சஷ்டி. இந்த அற்புதமான நாளில் நம் வாழ்வில் இருக்கும் கடன் தொல்லையில் இருந்து விடுபட்டு சுகமான வாழ்க்கையை பெற ஒரு சக்தி வாய்ந்த சுக்கு தீபத்தை புத ஓரை நேரத்தில் எவ்வாறு ஏற்ற வேண்டும் என்பது பற்றியும் அதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றியும் இந்த பதிவுல நம்ம ஒன்னொன்னா தெரிஞ்சுக்க போறோம். இது போன்ற பல வழிபாட்டு தகவல்களை தொடர்ந்து பார்க்க ஜிவி தெய்வீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முற்றா உறவு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எதனா சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் மூலமா தெரிவிங்க. என் முழு பதிவு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இன்றைய பதிவுல சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை. இப்படி முருக வழிபாட நம்ம ரொம்ப ஆதிகாலமாக தொடர்ந்து செஞ்சு கொண்டு வருகிறோம். இந்த சுக்கு தீபம்ன்றது ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த தீபம். இந்த தீபத்தை சரியான நேரத்தில் நாம் ஏற்றி வந்தால் நாம் வாழ்வில் இருக்கும் கடன் அனைத்தும் இல்லாமல் போயிடும். ஒருத்தருக்கு நம்ம கடன் கொடுத்துருப்போம், அந்த கடனை திருப்பி பெறாம ரொம்ப கஷ்டப்பட்டு வருவோம். அந்த கடனை நம்ம விரைவில் நம்மளை வந்து அடையிறதுக்கு வந்து இந்த சக்தி வாய்ந்த சுக்கு தீபத்தை நாம் ஏற்றினால் அந்த கடன் நம்மளுக்கு வாங்கியிருந்தாலும் சரி கொடுத்திருந்தாலும் சரி அது விரைவில் அது நிவர்த்தி அடையும். அது மட்டும் இல்லாம நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுனா இருந்தாலும் சரி, சொந்த வீடு பிரச்சனை எதுனா இருந்தாலும் சரி, இந்த வழிபாடு நீங்க செய்துட்டு வந்தீங்கன்னா அதுக்கு எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இப்போ முருகனுக்கு ஒரு வழிபட உகந்த தினம் எதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு கந்த சஷ்டி விழா. அந்த கந்த சஷ்டி விழா வந்து ஐப்பசி மாதத்தில் வருகின்ற அந்த தீபாவளி முடிஞ்சு மறுநாள்ல துவங்கும். 6 நாள் விரதம் இருந்து முருக வழிபாடு செய்வாங்க. 6 நாள் வழிபாடு செய்ய முடியலன்னா கூட 6வது நாள் கந்த சூர சம்காரம் நடக்கிற அந்த நேரத்துல நீங்க விரதம் இருந்து வழிபட்டு அவருடைய அருளை பெறலாம். இப்போ மாதம் மாதம் theipirai சஷ்டி வளர்பிறை சஷ்டி வருது. இப்போ வளர்பிறை சஷ்டியில நீங்க முருகருக்கு இது மாதிரி சற்குண கோலம் அமைச்சு 6 தீபங்கள் ஏற்றி இந்த சுக்கு தீபம் ஏற்றி வந்தீங்கன்னா உங்க வாழ்வில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் நீங்கும். குழந்தை இல்லாமல் தவிப்பவர்கள் இந்த தீபத்தை ஏற்றி வழிபட்டால் அவங்களுக்கு சிறப்பான ஒரு குழந்தை கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த சுக்கு தீபத்தை செவ்வாய் ஓரையில செவ்வாய்க்கிழமை ஏற்றிட்டு வர்றதும் ரொம்பவே நல்லது. அப்படியே இல்லைன்னா கூட நீங்க சஷ்டி திதியில இந்த வழிபாடு செய்தா கூட அதற்கு கூடுதல் பலன் கிடைக்கும். உங்களுக்கு எந்த நேரம் தகுந்தாற் போல் இருக்கோ அந்த நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கிங்க. இப்போ அழகா நம்மளுக்கு வளர்பிறையில புத ஓரையில இந்த சஷ்டி வந்திருக்கு, ரொம்ப சிறப்பானது. இப்ப இந்த சஷ்டி எப்ப தொடங்குது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். 14/2/2024 புதன்கிழமை மதியம் 12:10 சஷ்டி தொடங்கி 15/2/2024 காலை 10:13 சஷ்டி முடிகிறது. அதனால நீங்க புதன்கிழமை மதியத்திலிருந்தே நீங்க முருக வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பானது. அப்பவே நீங்க முருகருக்கு விரதம் இருந்து இந்த வழிபாடு செய்யுங்க.
இந்த வழிபாடு புத ஓரையில செய்ய சொன்ன புத ஓரை எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா காலை 6 மணிலிருந்து 7 மணி வரையும், மதியம் 1 மணிலிருந்து 2 மணி வரையும், இரவு 8 மணிலிருந்து 9 வரையும் புத ஓரை இருக்கு. இந்த புத ஓரை நேரத்துல இந்த சுக்கு தீபம் ஏற்றி இந்த சற்குண கோலம் அமைத்து இந்த 6 தீபங்களும் ஏற்றி முருகரை முழு மனதோடு வழிபடுங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை இந்த நேரத்துல நீங்க சொல்றதுனால உங்க வாழ்வில் இருக்கின்ற அனைத்து கஷ்டங்களும் நீங்கி பொன்னும் பொருளும் சேரும்ன்றது சொல்லப்படுகிறது. அந்த மந்திரம் என்னன்றது நம்ம பார்ப்போம். இப்போ முதல்ல முருகருக்கு இந்த சுக்கு தீபத்தை எவ்வாறு ஏற்ற வேண்டும் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இப்ப என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகர் போட்டோ இருந்தா நல்லா சுத்தம் செஞ்சு கிளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அவர்களுக்கு கொண்டான அலரிப்பூ கிடைச்சா அலரிப்பூ மாலையா போடுங்க. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல இருக்கும் எதனா ஒரு பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் அவர் நெய்வேத்தியமா பால் வைங்க. முடிஞ்சா சக்கரை பொங்கல் செஞ்ச வைங்க. பஞ்சாமிர்தம் இருந்தா கூட நீங்க வைங்க, அதுக்கு ரொம்பவே விருப்பம். அதுக்கப்புறம் இந்த தீபத்தை எப்படி ஏத்தணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அது நுனியில மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு அகல்ல நெய் ஊத்திக்குங்க. நெய் ஊத்தி திரி போட்டு நீங்க தீபம் ஏற்றணும். அதுக்கப்புறம் சுக்கு பொடி நாட்டு மருந்து கடையில இருக்கும், அந்த சுக்கு பொடி வாங்கிட்டு வந்து வச்சுக்குங்க. அந்த சுக்கு பொடியை அந்த விளக்குல போட்டு நம்ம தீபம் ஏற்றணும். அப்படி சுக்கு பொடி கிடைக்கலன்னா கட்டாயம் சுக்கு கிடைக்கும். சுக்கு நீங்க அந்த வெற்றிலையில வச்சு கூட நீங்க தீபம் ஏற்றலாம். அப்படி சுக்கு கிடைக்காதவங்க சுக்கு பொடி வாங்கிட்டு வந்து அந்த தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பானது. சுக்கு பொடியும் போடலாம், சுக்குமும் போடலாம். முக்கியமா அந்த சுக்கு வைத்து வழிபடுறது ரொம்ப சிறப்பானது. இந்த சுக்கு கிடைக்காதவங்க அந்த பொடி யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது மாதிரி தரையை சுத்தம் செஞ்சு சற்குண கோலம் போட்டுக்குங்க. சற்குண கோலம் போட்டு அதுல சரவண பவ அப்படின்னு எழுதிட்டு நடுவுல ஓம் எழுதிடுங்க. எழுதி 6 அகல்ல நெய் ஊத்தி தீபம் ஏற்ற வேண்டும். இந்த சற்குண கோலம் போட்டு நம் தீபம் ஏற்றி வழிபடுவதனால் நம் வாழ்வில் சகல செல்வங்களையும் பெற முடியும். குழந்தை வரம் வேண்டி இருக்கிறவங்க அந்த 6 தீபம் ஏற்றி வழிபட்டால் கட்டாயம் அவங்களுக்கு ஒரு அழகான மகன் பிறப்பாங்க. அவ்வளோ அற்புதங்கள் நிறைந்த இந்த சற்குண கோலம் ரொம்ப சிறப்பானது. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும்ன்றது ஒரு பழமொழி இருக்கு. அது என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில ஒரு குழந்தை பிறக்கும்ன்றது அது ஒரு பழமொழியா வச்சிருக்காங்க. சஷ்டியில் விரதம் இருக்கவர் குழந்தை வரம் மட்டும் இல்லாமல் திருமண வரம் கிடைக்கும். எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு செழிப்பா அமையும். அது மட்டும் இல்லாம பகைவர் தொல்லை விலகும். வறுமை என்ற கட்டில் நீங்கி இன்பமான ஒரு வாழ்க்கையை பெற முடியும். எல்லா செல்வங்களையும் பெற முடியும். நோய்கள் இன்று நாம் விடுபட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கை தரக்கூடியவர் முருகர். அது மட்டும் இல்லாம வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீடு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாடு நீங்க செய்தா அது கூடுதல் பலன் கிடைக்கும். முருகருக்கு தீபம் ஏற்றி அந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். முருகருக்கு தீபம் ஏற்றியாச்சு. இப்ப நம்ம முருகருக்கு ஆர்த்தி காட்டி முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சுக்கலாம்.
ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.
இந்த நேரத்துல முருகரை முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சுக்குங்க. எங்க வாழ்வில எந்த ஒரு கடன் தொல்லை இருக்கக்கூடாது. நாங்க கொடுத்த கடன் சீக்கிரம் எங்களுக்கு வந்துடணும். நாங்களும் எந்த ஒரு கடனும் வாங்காம எப்போ சுகமான ஒரு வாழ்க்கையை பெறணும். எங்க வாழ்வில எல்லா செல்வங்களும் எங்களுக்கு கிடைக்கணும். எங்களுக்கு எந்த ஒரு நோய் நொடி வரக்கூடாது. எப்போதும் நிம்மதியான ஒரு சுகமான வாழ்க்கையை தரணும்னு சொல்லி அவரை முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுக்குங்க. எந்த ஒரு பிரச்சனையிலும் நாங்கள் மாட்டிக்க கூடாது. விரைவில் நாங்கள் எங்கள் சொந்த வீட்டுக்கு போயிடணும்னு சொல்லி அவரை முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சு உங்கள் வாழ்வில எல்லா கஷ்டங்களும் நீங்கி இனிமையான ஒரு வாழ்க்கையை கொடு முருகான்னு சொல்லி முழு மனதோடு அவரை அன்போடு பிரார்த்தனை செஞ்சுக்குங்க. இப்போ பிரார்த்தனை செஞ்சு முடிச்சிட்ட பிறகு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். இந்த மந்திரத்தை புத ஓரையில 108 முறை உச்சரிங்க. அந்த மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் கிரீம் ரவண பவச, ஓம் ஸ்ரீம் கிரீம் ரவண பவச. இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதை சொல்லி 108 முறை பாராயணம் செய்யுங்க. உங்களுக்கும் ஒரு வளமான வாழ்க்கையை பெற முருகரை நான் முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதிவிரைவில் ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.